வணக்கம் நண்பர்களே. புறநானூறு அடுத்த பாடல் கேட்டொரும் நடுங்க ஏத்துவேன். இந்த பாடலை பாடியவர் கோவூர் கிழார், பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். பாடான் திணைனா ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுதல். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை கடைநிலை. கடைநிலைனா அரண்மனை வாயிலில் நின்று பாடுதல். பாடலின் பின்னணி: நலங்கிள்ளியினுடைய புகழை மற்ற பொருணர்கள் கூற கேட்டு நலங்கிள்ளியிடம் வந்த பொருணன் ஒருவன், அரசே, உன்னிடம் பரிசு பெற்ற பொருணர்கள் உன்னை புகழ்ந்து கூறியதை கேட்டு உன்னிடம் வந்தேன். பாம்பு தன் தோலை நீக்குவது போல என்னுடைய வறுமை நீங்கி மற்றவர்களுக்கு நான் உதவி செய்யும் அளவுக்கு எனக்கு நீ பரிசில் கொடுப்பாயாக. நான் உன் புகழை பிற வேந்தர்களின் அவைகளிலெல்லாம் சென்று பாடுவேன் என்று அந்த பொருணன் ஒருவன் நலங்கிள்ளியிடம் கூறுவது போல இந்த பாடலை கோவூர் கிழார் இயற்றியுள்ளார். பாடல்: கடல் படை அடல் கொண்டி மண்டுற்ற மலிர் நோன்றாள் தன் சோழ நாட்டுப் பொருணன் அலங்கு உலை அணி யூழி நலங்கிள்ளி நசைப் பொருணரேம் பிறர் பாடிப் பெறல் வேண்டேம் அவட் பாடுதும் அவன்தாள் வாழிய என நெய் குய்ய ஊன் நவின்ற பல் சோற்றான் இன் சுவைய நல்குரவின் பசிதுண் பின் நின் முன்னால் விட்ட மூதறி சிறாரும் யானும் ஏழ் மணியங்கேழ் அணி உத்திக் கட்கேள்விக் கவை நாவின் நிறன் உற்ற அறாப் போலும் வரன் ஒரீ வழங்கு வாய்ப்ப விடுமதி அத்தை கடுமான் தோன்றல் நினதே முந்நீர் உடுத்த இவ் வியன் உலகு அறிய எனதே கிடைக்காள் அன்ன தென்கண் மாக்கினை கண்ணகத்து யாத்த நுண்ணரிச் சிறுகோள் எறிதொறும் நுடங்கி யாங்கு நின் பகைஞர் கேட்டொறும் நடுங்க ஏத்துவென் வென்ற தேர் பிறர் வேத்தவை யானே. பாடலின் விளக்கம்: சோழ நாட்டு வேந்தன் நலங்கிள்ளி, அவனை பற்றி எப்படி சொல்றாங்கன்னா, கடற்படையை கொண்டு சென்று பகைவரை அழித்து அவர்களிடமிருந்து பெற்ற பொருளும் மிகுந்த வீரமும் வலிமையும் முயற்சியும் அசைகின்ற தலையாட்டம் அணிந்த குதிரைகளையும் உடைய குளிர்ச்சி பொருந்திய சோழ நாட்டு வேந்தன் நலங்கிள்ளி. நாங்கள் அவனுடைய விருப்பத்திற்கு உரிய பொருணர். அவனைத் தவிர வேறு எவரையும் பாடி பரிசில் பெறுவதை நாங்கள் விரும்ப மாட்டோம். மற்ற வேந்தர்களை நாங்கள் வந்து புகழ்ந்து பாட மாட்டோம். அவன் திருவடிகள் வாழ்க என்று அவனையே நாங்கள் வாழ்த்துவோம். நெய்யிட்டு தாளித்த ஊன் கலந்த பல வகையான சோற்றுடன் இனிய சுவையுள்ள பொருள்களையும் என்னுடைய பசியின் கொடுமையை நீக்குவதற்காக நலங்கிள்ளி தருவான் என்று நலங்கிள்ளியிடம் பரிசு பெற்ற பொருணர் வந்து கூறுறாரு. அதை கேட்ட மற்றொரு பொருணர் நலங்கிள்ளியிடம் வந்து சொல்றாரு. எப்படின்னா, பெருமை, முன்பு நீ பரிசு கொடுத்து அனுப்பியதால் உன் ஈகையை அறிந்த சிறுவரும் நானும் எழுச்சி பொருந்திய மணியும் நல்ல நிறமும் புள்ளிகளும் கண்ணில் செவியையும் பிளவுற்ற நாவையும் உடைய பாம்பு எப்படி தன்னுடைய தோலை வந்து உரிக்குமோ, அந்த பாம்பை பற்றி தான் சொல்றாங்க. எப்படின்னா, நல்ல நிறமும் புள்ளிகளும் கண்ணில் செவியையும் பிளவுற்ற நாவையும் உடைய பாம்பு எப்படி தன்னுடைய தோலை உரிக்குமோ அதுபோல எங்கள் வறுமையிலிருந்து நீங்கி பிறருக்கு வழங்கும் வாய்ப்பு உள்ளவர்களாகுமாறு எங்களுக்கு நீ பரிசில் கொடுத்து அனுப்புவாயாக. நீ கொடுக்கின்ற அந்த பரிசு எங்கள் வறுமையை மட்டும் தீர்க்கக்கூடாது, நாங்கள் அந்த பரிசை கொண்டு மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வறுமையையும் நீக்க வேண்டும். அந்த அளவுக்கு எங்களுக்கு பரிசுல் கொடுத்து அனுப்புவாயாக. விரைந்து செல்லும் குதிரைகளை உடைய அரசே, கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலகம் உன்னுடையது என்பதை அனைவரும் அறிவர். வேந்தே, என்னுடையதே ஆன இந்த பறையினை நுண்ணறி சிறு கோலால் நான் அடிக்கும்போது, சிறிய கோலால் நான் அடிக்கும் பொழுது அது அதிர்வது போல உன் பகைவர் நடுங்குமாறு பிற வேந்தர்களின் அவைகளில் உன்னால் வெல்லப்பட்ட தேர்களை பற்றி நான் புகழ்ந்து பாடுவேன் என்று பொருணன் ஒருவன் நலங்கிள்ளியிடம் கூறுவது போல் இப்பாடலை கோவூர் கிழார் இயற்றியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.